பாடலும் குரலும் உங்கள் தா தமிழ்த்தங்கராஜ். ஆணை சொல்லி குத்தமில்லே, பெண்ணை சொல்லி குத்தமில்லே, ஆணை சொல்லி குத்தமில்லே, பெண்ணை சொல்லி குத்தமில்லே, லட்ட தந்த நேரமடி இங்கொப்பன் நமக்கு வில்லனடி, இங்கொப்பன் நமக்கு வில்லனடி. கொஞ்சம் இடமாயிட்டுன்னு போனேன், கொஞ்சம் பணமா செலவு பண்ண. கொஞ்சம் இடமாயிட்டுன்னு போனேன், கொஞ்சம் பணமா செலவு பண்ண. கணக்கு போட்டு கழிச்சு பார்த்தா கையில் காசு மிஞ்சலையே, என் கையில் காசு மிஞ்சலையே. ஆணை சொல்லி குத்தமில்லே, பெண்ணை சொல்லி குத்தமில்லே, ஆணை சொல்லி குத்தமில்லே, பெண்ணை சொல்லி குத்தமில்லே, லட்ட தந்த நேரமடி இங்கொப்பன் நமக்கு வில்லனடி, இங்கொப்பன் நமக்கு வில்லனடி. என் மனதை நோகவிட்டால் எவனுடனோ ஓடிவிட்டான், என் மனதை நோகவிட்டால் எவனுடனோ ஓடிவிட்டால், ஃபிகரை சொல்லி குத்தமில்லே காதல் உலகில் செத்ததடா, ஃபிகரை சொல்லி குத்தமில்லே காதல் உலகில் செத்ததடா. ஆணை சொல்லி குத்தமில்லே, பெண்ணை சொல்லி குத்தமில்லே, லட்ட தந்த நேரமடி இங்கொப்பன் நமக்கு வில்லனடி, இங்கொப்பன் நமக்கு வில்லனடி. நன்றி.